சிந்தாமணி சொன்ன மாதிரி வித்யா பார்த்தீங்களா நான் கைவலின்னு சொல்லி ரொம்பவே நடிக்கிறாங்க. இதனால் பார்த்தீங்களா அத்தைக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மீனாவுமே வந்து பார்த்தீங்களா நான் கூடவே வந்துட்டு என்னென்ன செய்கிறாங்களோ எல்லாத்தையுமே வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஆனாலுமே வந்துட்டு பூ டெக்கரேஷன் லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு முத்து கால் பண்ணேன். அத்தை நான் விட்டு வர முடியாது, அதனால் அத்தைக்கு நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் வந்து என்னென்ன செய்யணுமோ செய்யுங்க, நான் பூ ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டரும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு முத்துமே பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் நல்லபடியாக முடியுது. பரவாயில்ல மீனா, நீ ஃபோன்லேயே கைடன்ஸ் பண்ணி இவங்கெல்லாம் நல்லபடியாக செய்கிறாங்க, அந்த அளவுக்கு நீ ஆளுங்களை வளர்த்து வச்சிருக்க, டிஜிட்டல் மூலமாக நீ நல்லா பண்ணுற அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. சரிங்க ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா அத்தைக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு எட்டு போகிற போது தான் பார்த்தீங்கன்னா வித்யா வந்துட்டு சிந்தாமணி கூட பேசிட்டு இருக்கிறத கேட்டுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மீனா பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுது. உடனே சாயந்தரம் முத்து வர முத்து கிட்ட பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயம் சொல்கிறாங்க. சிந்தாமணி சொல்லி தாங்க அத்தை இப்படி எல்லாம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு எப்படியும் நான் வேலை செய்யறது பிடிக்கல, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல உண்மையாக சொல்கிறேன் நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து வெளியில் போயிட்டு பார்த்தீங்கன்னா மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்து வித்யா வெறுப்பேற்றதுக்கோசமே மாலையெல்லாம் போட்டு கௌரவப்படுத்துறாங்க. இதெல்லாம் பார்த்து வித்யா பார்த்தீங்கன்னா பொறாமையில் பொங்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்ல உடனே வித்யாவை பார்த்தீங்கன்னா திட்டுறாங்க. உனக்கு அறிவில்லை, வயசுக்கு தகுந்த வேலையை செய், நம்ம மருமக முன்னேறினா நம்ம முன்னேறின மாதிரி தானே, அதனால நீ என்னத்துக்கு இப்படியெல்லாம் பண்ணுற, ஊரில் ஆயிரம் பேர் ஆயிரத்தி எட்டு விதமாக சொல்லுவாங்க, அதுக்காக வீட்டில் இருக்கிறவங்களை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வித்யாவை திட்டுறதுனால வித்யாவுக்கு முன் மீனா மேலே பார்த்தீங்கன்னா செம கோவமாக இருக்குது. என்ன நடந்தாலும் வந்து தான் மாமனார் கிட்ட சொல்லி போட்டு கொடுத்துட்ற, எல்லாம் விஷ பூச்சிக்கு அவளை இப்படியே விடக்கூடாது, இன்னொரு முறை அவள் இது மாதிரி செய்ய விடாமல் எப்படியோ ஒன்று தடுத்து விடணும், அவளை முன்னேறவே விடக்கூடாது அப்படின்ற பார்த்தீங்கன்னா வித்யா முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி இருந்துட்டு மீனா இப்படி செஞ்சுட்டாலே என்ன பண்ணலாம், இவளை இப்படியே விட்டு ஆகாது, ஆளுகளை வச்சானே இவளை எதனா ஒன்று பண்ணி வைக்கணும், அப்போ தான் வந்துட்டு நம்மக்கிட்ட பயப்படுவா, இதுமாரி ஆர்டரும் எடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆளுகளை செட் பண்ணுறாங்க. ஆனால் முத்து வந்துட்டு இது தெரிஞ்சுக்கிட்டு முத்து எப்படியோ ஒன்று ஆளுங்களெல்லாம் இது பண்ணி காப்பாற்றிடுறாங்க மீனாவை. இதனால் பார்த்தீங்கன்னா மீனாவுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படி போயிட்டு இருக்க டைமில் தான் பார்த்தீங்கன்னா முத்துவோட சொந்தக்கார் பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணு தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு வந்து முத்துக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோ சொல்கிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.